ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மதியம் லஞ்சு என்ன பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாமா? இது பாருங்கள், மசால் வடை பண்ணியிருக்கேன் கடலை பருப்பு போட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா சின்ன வெங்காயம் அண்டு பூண்டு போட்டு காரக்குழம்பு, நல்லெண்ணெய் ஊற்றி காரக்குழம்பு வச்சுருக்கேன். சூப்பராக செம்மையாக இருக்குது பாருங்கள். நீங்களும் இது மாதிரி செய்யுங்க. இது வந்து எஸ்டர்டே நேற்று ரசம், ஸோ சூடு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் போட்டு ரைத்தா பண்ணியிருக்கேன். ஸோ தயிர் ஊற்றி, இது ரொம்ப நல்லது உடம்புக்கு, இதை சாப்பிடுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா தயிர், இந்த சம்மருக்கு மஸ்ட்டு இது தயிர். ஸோ கண்டிப்பாக எல்லாருமே யூஸ் பண்ண வேண்டிய ஒரு பொருள். அடுத்து பார்த்தீங்கன்னா ரைஸு, ஒயிட் ரைஸ் வச்சுருக்கேன். சால்ட்டு, தேவையான சால்ட்டு. இது வேர்க்கடலை வடித்து வச்சுருக்கேன். ஏன்னு கேட்டிங்கனாக்கா நம்ம எப்போயுமே லஞ்சு முடிச்சுட்டு ஸ்வீட் அண்ட் ஸ்நாக்ஸ் எதுனா சாப்பிடுவோம் இல்லையா? ஸோ அதுக்கு பதிலாக நாங்கள் வந்து வேர்க்கடலை பாயில் பண்ணியிருக்கோம். ஸோ அதை சாப்பிட தான் வச்சுருக்கோம். நீங்களும் இந்த மாதிரிலாம் சாப்பாடுக்கு தேவையானதெல்லாம் பார்த்து நல்லதாக பார்த்து செஞ்சு சாப்பிடுங்க. உடம்புக்கு நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். எனிவே thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய். இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் மதிய லஞ்சுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. குறிப்பு நான் இன்னொன்று சொல்லிக்க விரும்புகிறேன். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா நண்பருக்கும் மிக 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 நன்றி. அதை நான் தெரிவிச்சுக்கிறேன். Okay friends, thank you.